பாருங்க, சித்திரை மாதம் கடலக்கொட்டை போகிறதுக்கு பார் பிடிக்க வந்துக்கிறோங்க. ரெண்டு வயல், இந்த ரெண்டு வயலும் பாருங்க வந்து இறங்கிடுங்க. இந்த சைடு ஒரு வாய்க்கால் பெருமாள் அண்ணா மீசக்காரன் எடுத்து கட்டிட்டு வராங்க. பாருங்க, கொத்துக்கார் பிடிச்ச வாய்க்கால் இது. கம்பி மாதிரி தாங்க. பாருங்க, அப்படியே நெட்டை கம்பி மாதிரி இருக்கு பாருங்க. மாமா எடுத்து கட்டிட்டு வராரு. சின்னதர மாமா பொது வஞ்சி எடுத்து கட்டிட்டு வர்றாரு அங்கேருந்து. இந்த வாய்க்கால் நான் போயிட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு வாய்க்கால் எடுத்துகிறேன். அதை எடுத்தது வந்து இப்போ எடுத்து கட்ட போகிறேன். மொத்தம் இந்த வாய்க்கால் இதுக்கே வந்து ஜாயிண்ட் ஆகுதா? ஆ பாருங்க, கொத்துக்காரர் வந்து முன்னாடி போகிறாரு வாய்க்கால் எடுத்துக்கிட்டு. ரெண்டாவது வாய்க்கால் எடுக்கிறாரு. மேஸ்கார மாமா கரையை எடுத்து கட்டுறாரு. கரையை எடுத்து முழுசாக எல்லா கரையுமே எடுத்து கட்டின முன்னாடி அதை மட்டும் உள்ளே பூந்து அப்படியே பாய்ச்சி பாய்ச்சியாக தடுத்துட்டு வந்துட்டே இருக்கிறது. அப்போ கொஞ்சம் குயிக்காக வேலை நடக்கும். அதனால் பாருங்க பாருங்க மாமா வந்து அங்கேருந்து வந்துட்டு திருப்பி போகிற ரிட்டனு. பாருங்க, அந்த ரெண்டு வயலும் இன்னைக்கு பிடிக்கணும்.
ம் வேறு ஓனங்கிறது கிடையவே கிடையாது.
நேராக எடுக்கிறேன்.
ஏன்
குழியில போய் வாய்க்கால் எடுத்துட்டு போ.
கொஞ்சம் போக போக கொஞ்சம்
ஏய் மாமா இதில் தான் அடிச்சோன்னா போங்க.
கொஞ்சம் அடித்து கூட எடு மச்சான். கொஞ்சம் போக போக, ஏன்னா காடு அந்த பக்கம் இழுக்குதாட்டுங்க.
கம்முன்னு ஓரமாக போய் வாய்க்கால் எல்லாம் வந்து கரெக்டாக தண்ணி விடுவாங்க, போயிடுவோம் அப்படின்னா அப்புறம் ஆற்றுக்கு போய்
வீட்டுக்கு
பூரா இறங்கி விட்றோம் மரம் மரம் மரம்னு.
ஆற்றுக்கு போயிடும்.
இங்கெல்லாம் பாஞ்சிக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு ஏதாவது தான்ப்பா கொஞ்சம் மேடு இருக்கு.
இதுல
ஆ இங்கெல்லாம் பாஞ்சிக்காங்க.
தலை பாத்தி எந்த பக்கம்?
தலை பாத்தியா?
காற்று பக்கம் விடு.
நான் அங்கே கட் பண்ணிக்கிறாங்களா, அதாட்டுனாங்குது. ஆ இதில் ஒரு வாய்க்கால் போகணும் இப்படியே.
எதுக்கு மேல் பக்கமா கீழ் பக்கமா? தலைவுக்கே வா.
ஆ இப்படி போகணும். போதும்.
இல்லை இல்லை பெருசா போடு. முதல்ல போடுறா டப்பா பெரிய பெரிய காராக போட்டால் அவன் விட்டு நின்று கொண்டா அப்படியே தம்பி பெரிய பார்த்து அது உடையிற அளவுக்கு இருக்கட்டும். ஒரு அத்து சோறு தண்ணி போட்டுடா. கரையில தண்ணி புரிஞ்சு இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்து கிளம்புறாங்க. சும்மா ஓர ஓர தள்ளி போய் போடுறதுக்கெல்லாம்.
மட்டம் ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்து ஒவ்வொரு சரவு பிடிக்கிறாங்க. நானும் கொத்துக்காரோம் மீசுக்காரும் பெருமாள் வேணுமா இங்கே ரெண்டு மாமாரும் ஒரு சரவு பிடிக்கிறாங்க. போட்டு போட்டு பிடிச்சி வந்துட்டுக்கிறாங்க. அடுத்து வெட்டி மட்டும் பாருங்க, ஆளுக்கு ஒரு சேவை பிடிச்சிட்டு அடுத்தது வந்து இன்னொரு சரவு பிடிக்கிறாங்க. மட்டம் கட்டியாச்சு உள்ளக்கிறது. பாருங்க, மூணாவது சேரவு பிடிச்சிட்டேங்க. ரெண்டு பேருக்கு ஒரு சேரவு. பாருங்க, இது முழுசாக பிடிச்சாச்சு. தலை வளர்ந்து வந்துட்டேங்க. இந்த வயல் முடிச்சுட்டு அடுத்தது இந்த வயலில் போத பாருங்க சாப்பிட்டு. பாருங்க, இந்த வயலில் அதான் வாய்க்கால் எடுக்க ஆரம்பிச்சிட்டுங்க. வாய்க்கால் எடுத்து கட்டிட்டு பாருங்க, இது வந்து பொய் வந்து சென்டரில் இருக்கிறத அடிச்சு விட்டு அவ்வளோதான். ஆளுக்கு ஒரு செரவாக பிடிச்சி கட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
பாருங்க, இது தண்ணி பாய்க்கிற வாய்க்கால், மொத்த செலவுக்கும் போகிற வாய்க்கால் இது, பெரிய வாய்க்கால் இது. பாருங்க, வாய்க்கால் பொது வந்துச்சு, வாய்க்கால் அந்த சைடு. பாருங்க பாருங்க, இந்த சைடு இருக்கிற செலவு பாதி வயல் நாங்கள் மூணு பேர் பிடிக்கிறோங்க. அந்த சைடு மூணு பேர் பிடிச்சிட்டுருக்குறாங்க. பாருங்க, பின்னாடியே கடலக்கொட்டை போட்டுக்கிறாங்க, போட்டுனானுங்க. இன்னும் இவ்வளோதான் இருக்குது. பாருங்க, அவ்வளோதான். எங்களுது எங்களுக்கு வந்து இன்னும் ரெண்டு செலவு தான் இருக்குது. நாங்கள் அந்த சைடே வாய்க்கால் தேவையில்லாத எடுத்து கட்டிவிட்டாங்க. அதனால சீக்கிரம் அவங்க முடிச்சிட்டாங்க, எங்களை ஏமாற்றிட்டாங்க.
அவன் சொன்னது
பாருங்க
ஏன் உங்க தண்ணி உங்களுக்கு
பாருங்க, இன்னும் ரெண்டு சரவு தான் இருக்குது. இந்த இந்த இதை வந்து படம் மாதிரி இதை அடிச்சுட்டு போனால் பின்னாடியே கொத்துக்கார பிடிச்சிட்டு வந்துடுவார். பாருங்க, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ரெண்டே சரவு தாங்க. பாருங்க, மொத்த வயலுமே முடிச்சாச்சு. பாருங்க, மொத்த வயலுமே பிடிச்சி முடிச்சாச்சு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள், ஜிப்சம் போடுறாங்க, அடி உரம் போடுறாங்க. மொத்த வயலையும் பிடிச்சாச்சு. பாருங்க, பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பாரு, இங்கே இதுதான் எங்கள் கடலக்கொட்டை. நாங்கள் தான் கடலக்கா கொடுத்தோங்க விதைக்கு. பாருங்க
இவன் தான் கள்ள ஓட்ட போடுறான். டேய், அங்கே பொம்பளைங்களான போய் நின்று போடுறா போடா.
பாருங்க, அவ்வளோதான் முடிச்சிட்டுங்க.
அவசரப்படக்கூடாது. ஆமாம் ஆமாம்.